அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று பதினாறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பச்சிமேரு பரதக்ஷேத்ர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹ்ரீம் புஷ்கர்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்ய வரமான கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹ்ம் புஷ்கத்தீப பட்சிமேரு பரதக்ஷேத்திர வரமான சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராத்தீப பட்சிம மேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपपक्षिममेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्रीमला नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपपक्षिममेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्रीमला नमः ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிமேரு பரதக்ஷேத்ய சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிமேரு பரத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करर्थद्वीपश्चिममेरु भरदक्षेत्रवर्धमानकाले श्रीमलादारिनाथस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः